வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது திதியும் வருடபலனும், தமிழ் வருடபலன். அதாவது சித்திரை மாதம், அதாவது சித்திரை 1 ஏப்ரல் 14லிருந்து இல்லையா, இதான நடைமுறை பழக்கம். அதன்படி இதற்கு அதாவது 9 கிரகங்களுக்கும் 365 நாட்களை திசா நாட்களாக பிரித்து பலன் கூறுவது. இதற்கு முன்பு 3 மெத்தட் பார்த்தோம் வருட பலன், இது 4வது. ஆக இது எப்படி என்றால், இந்த மாதம் நாம் சித்திரை புது வருடத்திற்கு சித்திரை மாதத்திற்கு பார்க்கின்றோம் என்றால் அதற்கு முதல் மாதமான பங்குனி மாதம் வளர்பிறை திதி என்று என்ன நட்சத்திரம், பிரதமை திதி என்று, வளர்பிறை பிரதமை திதி என்று என்ன நட்சத்திரம் இருக்கின்றது சந்திரன் அன்று என்று பார்த்து அதிலிருந்து நாம் பிறந்த நட்சத்திரம் வரை எண்ணி அதனை 5ஆல் பெருக்கி 9ஆல் வகுத்து வரும் எண்ணை நாம் திசை பிரித்திருக்கிறார்கள் இல்லையா, சூரிய திசை 1, சந்திர திசை என்று இப்படி வரிசலா 9, அந்த எண் எது வருகின்றதோ அந்த எண்ணை வைத்து அதையே திசையாக வைத்து முதலாக வைத்து சித்திரை அத்தனை நாட்களிலிருந்து கணிதம் போடுவதுதான் இந்த முறை. ஆக இது எப்படி, இது ஒருவர் உதாரணமாக மகா நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார் என்று கொள்வோம். அவர் ஜென்ம நட்சத்திரம். ஆக அந்த வருடம் அதற்கு முதல் மாதம் பங்குனி வளர்பிறை பிரதமை திதி என்று ரேவதி நட்சத்திரம் வந்திருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஆக மகத்தில் இருந்து அந்த நட்சத்திரத்தை எண்ண வேண்டும், எத்தனாவது நட்சத்திரம் வருகின்றது என்று அதனை எண்ணி பிறகு அதை 5ஆல் பெருக்கி 9ஆல் வகுத்து வருவது மீதி. உதாரணமாக ஒருவர் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று கொள்வோம். அவர் இந்த விசுவாவசு வருடம் பலன் பார்க்கிறார். இந்த வருடம் அதாவது சித்திரை மாதம், இது ஒரு 5 மாதம் ஓடிவிட்டது, புரட்டாசி வரலும் ஓடிப்போச்சு. ஆக பலன் பார்க்கும் பொழுது அது ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பதால் அஸ்வினி டு ரேவதி 27வது நட்சத்திரம் வருகின்றதா? ஆக அந்த 27 × 5 135, அதை 9ஆல் வகுக்க மீதமில்லாமல் 0 வரும். முன்பே சொல்லி இருக்கின்றேன், மாத பலனில் 0 வந்தால் 9வது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. ஆக இவர்கள் குறிப்பிட்டிருக்கும் வரிசை பட்டியலில் 9ஆக வரும் திசையைத்தான் நாம் ஆரம்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படி பிரித்து இருக்கிறார்கள் என்றால், சூரிய திசை 20 நாள், செவ்வாய் திசை 28 நாள், குரு தசை 58 நாள், நான்காவதாக கேது திசை 21 நாள், ஐந்தாவதாக புதன் தசை 56 நாள், ஆறாவதாக சுக்கிர தசை 70 நாள், ஏழாவதாக சனி தசை 36 நாள், எட்டாவதாக சந்திர திசை 50 நாள், ஒன்பதாவதாக ராகு திசை 21 நாள். ஆக 360 நாட்களுக்கும் கணிதம் போட்டுவிட்டார்கள்.
இந்த கணக்கு போடும்போது நாம் போட்டோமல்லவா 0 வருகிறது என்று. அப்போது 9 என்று வரும்போது என்ன ஆகும்? ராகு திசை வரும். 9ஆம் நம்பரில் ராகு திசை ஸ்டார்ட் ஆகிறது. முதல் திசை சூரிய திசை, ரெண்டாம் நம்பர் திசை செவ்வாய் திசை, மூணாவது திசை குரு திசை, நாலாவது கேது திசை, இப்படி வரிசை கிரமமாக 9 வருவதால் நாம் ராகு திசையை எடுத்துக்கொள்ளும். சித்திரை மாதத்தில் ராகு திசை 21 நாள், அதாவது சித்திரை 1லிருந்து 21 நாள், இப்படி கணிதம் போட்டுக்கொண்டே வர வேண்டும். அப்படி வரும்போது அடுத்தது, அதாவது சித்திரை 1 முதல் 21 நாள் ராகு தசை, அடுத்து 20 நாள் சூரிய தசை, அடுத்து 28 நாள் செவ்வாய் திசை, அடுத்து 58 நாள் குரு தசை, அடுத்து 21 நாள் கேது தசை, அடுத்து 56 நாள் புதன் தசை, அடுத்து 70 நாள் சுக்கிர தசை, அடுத்து 36 நாள் சனி தசை, அடுத்து 50 நாள் சந்திர தசை. இவ்வளவுதான் கணக்கு. திசைகளின் பலன்கள் வரும்பாது. சூரிய தசையில் தன இழப்பு, கவலை, செவ்வாய் திசையில் நோய், ஆயுத வேடை, குரு தசையில் தனம், சொத்து வரவு, கேது திசையில் தேகபீடை, புதன் தசையில் தனவரவு, சுக்கிர தசையில் எண்ணம் ஈடேறல், சனி தசையில் தாமதம் சோம்பல், சந்திர தசையில் தனம் தர்ம சிந்தனை, ராகு தசை கட்டுப்படல் நிர்பந்தம். ஆக இவருக்கு இந்த எடுத்த உடனேயே கட்டுப்படல் நிர்பந்தம் ராகு திசையில் ஆரம்பிக்கின்றது, அவ்வளவுதான். ஆக 2024 பங்குனி மாத வளர்பறை பிரதமை என்று சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து, அதனால் 25ஆம் வருட விசுவாவசு தமிழ் வருடம் பலன் பார்க்கும் பொழுது நாம் அந்த எந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அந்த ரேவதி நட்சத்திரம் அந்த வருடத்திற்கு கணக்கு. விசுவாவசு வருடத்திற்கு ரேவதி நட்சத்திரம் கணக்கு. அதை கணக்கில் கொண்டு பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எத்தனை என்று இருந்து என்று எண்ணி அந்த எண்ணை 5ஆல் பெருக்கில் 9ஆல் வகுக்க வேண்டும். வரும் மீதம் எவ்வளவோ அதை அந்த திசா பட்டியலில் நம்பரை வைத்து ஆரம்பிக்க வேண்டும். அவ்வளவுதான் இது. ஆக 2026 என்ன ஆகும் என்றால், அன்று பிரதமை வளர்பிறை திதி பங்குனி மாதம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் வருகிறது. ஆக 2025வது வருட பலன் எப்படி என்றால், உங்களுக்கு 25க்கு என்னவோ அதே மாதிரி, அதாவது பிராபவ வருடம். முதல் பார்த்தது விசுவாவசு, அடுத்தது தமிழ் வருடம் பிராபவ, அடுத்தது 2027. அப்பொழுது பார்த்தால் வளர்பிறை பிரதமை சந்திரன், அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருகின்றது மார்ச் 19, அதாவது பங்குனி 5வது நாள் வியாழக்கிழமை. ஆக நீங்கள் அந்த 2027ஆம் வருடத்திற்கு பிளவங்க வருடம், அந்த வருடம் நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அந்த பிரதமை திதி நட்சத்திரம் வைத்து உங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எத்தனை வருகின்றது என்று முன்பு போல் கணக்கு. அடுத்தது 2028, அதாவது கீழக வருடம். அந்த வருடத்திற்கு நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அதாவது அந்த வருடம் ஏப்ரல் 7 பங்குனி 24 ரேவதி நட்சத்திரம் வருகின்றது. ஆக கீழக வருடத்திற்கும் நீங்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு எத்தனாவது என்று கணக்கு போட வேண்டும். அடுத்தது 2029. அந்த 29வது வருடம் சௌமிய வருடம். அந்த சௌமிய வருடம் என்ன ஆகிறது என்றால், பங்குனி 14ஆம் தேதி மார்ச் 7 திங்கக்கிழமை என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம் வருது. ஆக இந்த சௌமியம் அந்த வருடத்திற்கும் ரேவதியை வைத்து தான் நீங்கள் வருட பலன் கணக்கு போட வேண்டும். அடுத்தது 2030, அது பங்குனி 20 ஏப்ரல் 3 புதன்கிழமை பிரதமை திதி வளர்பறை, அதுவும் ரேவதி நட்சத்திரத்தில் வருகின்றது. அதாவது சாதாரண வருடம் 2030 சாதாரண தமிழ் வருடம். அதற்கும் சித்திரை முதல் நீங்கள் அந்த ரேவதியை கணக்கில் கொள்ளலாம். அடுத்தது 31 மார்ச் 24 பங்குனி 10 திங்கட்கிழமை வளர்பறை பிரதமை திதி, அதுவும் ரேவதியில் வருகின்றது. ஆக அந்த விரோதி வருடம் சாதாரண வருடத்துக்கு தமிழ் வருடம் விரோதி கிருதி அந்த சித்திரை மாதம். ஆக உங்களுக்கு இந்த 27ஐ தவிர்த்து மீதி எல்லாமே ரேவதி நட்சத்திரத்தில் வருகின்றது. ஆக புதனின் நட்சத்திரம் துவக்கம் நன்றாக இருக்கும். அப்போ நமக்கு எல்லாமே நல்லாம அமையுது அப்படின்ற ஒரு எடுத்த உடனே ஒரு சுபக்கிரக இது ஆரம்பிக்கும் போது நமக்கு நல்லா அமைகின்ற ஒரு பிராப்தி, ஒரு எண்ணம். ஆக எல்லாமே ஒரு நல்ல இதில் ஆரம்பிக்கும் போது நல்லதாகத்தான் முடியும். நல்ல நட்சத்திரத்தில் தொடங்கினால் நல்ல திசை ஆரம்பம், ஆக அது நல்லதாக அமையும் என்று ஒரு நம்ம சரண மாதிரி சைக்கலாஜிக்காக சகன முறைப்படி பார்ப்போம் இல்லையா? ஆக உங்களுக்கு 31 வரை புதன் தான் ஆளுகின்றார். 27 தவிர்த்து மீதி 25 to 31 புதன். அப்போ நமக்கு வந்து குழப்பத்துக்கே வேலை இல்லை. வருஷா வருஷம் ரேவதி நட்சத்திரம் என்ன வருது, அதுலேருந்து நம்ம பிறந்த நட்சத்திரம் எத்தனை வருது, அதை 5ஆல் பெருக்கி 9ஆல் வகுத்து மிச்சம் எவ்வளோ வருது, அதே கணக்கு. ஆக உங்களுக்கு நீங்கள் எளிதாக இந்த 31 வரை தமிழ் வருட பலன்களை நீங்கள் அழகாக பார்க்கலாம். இதுதான் தமிழ் வருட பலன் பார்க்கும் விதம் நான்காவது மெத்தடாக. உங்களுக்கு வருட பலன் பார்க்கும் 4 முறைகளையும் சொல்லி ஆகிவிட்டது. உங்களுக்கு இப்படி பாகை முறையில் பார்த்தோம், அடுத்தது இப்படி திதி முறையில் பார்த்தோம், அடுத்தது வருட பலன் வைத்தும் பார்க்கின்றோம், அடுத்தது கிரக திசையை வைத்தும் பார்க்கின்றோம். ஆக உங்களுக்கு 4 முறைகளில் ஒரு வருட பலன் பார்க்கலாம். அது வருட பலன் அந்த தஜகா சார்ட் என்பது வெஸ்டர்ன் ஸ்டைல் சூரியன் வர்றது. மற்றது மூன்றும் நம்ம தமிழ் நடைமுறை வருட பலன் சித்திரையை வைத்து பார்ப்பது. இப்பொழுது புரிகின்றதா உங்களுக்கு வருட பலன் எப்படி? உங்களுக்கு மேக்சிமம் அந்த அந்த அவங்க பங்குனின்னு சொல்லும்போது என்னென்னா உக்காடி வரும், அதை வச்சு அவங்க கணிப்பாங்க ஆந்திராக்காரங்கள்லாம். அந்த மாதிரி குரூப்புன்னு அந்த மாதிரி எப்போ சம்வாட் அது கொஞ்சம் டீப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கணும். என்னுடைய இது உக்காடி வச்சு அவங்க கொண்டாடுறாங்க இல்லையா, உக்காடி பங்குனி மாதம் தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக உங்களுக்கு இந்த வருட பலன் 4 முறைகளில் நீங்கள் பார்க்க கற்றுக்கொண்டீர்கள். ஆக வருட பலன் என்பது மிக அழகாக தெளிவாக குழப்பம் இல்லாமல் இந்த நாட்களை வைத்து நீங்கள் கணித்து கொள்ளலாம். மற்றபடி வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.